Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாமந்தி செடி கட்டிங்ஸ் மூலயமா எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்போ வந்துட்டு சாமந்தி சீசன், ஃப்ளவர் வைக்கிற சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃப்ளவர் வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த வேலையை பண்ணியிருந்திருக்கணும் இருந்து. ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் போடுற எல்லா வீடியோவுமே உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீட்டில் மாடி தோட்டமாக இருக்கட்டும், இல்லை வீட்டு தோட்டமாக இருக்கட்டும், ஸோ எங்கே நம்ம வச்சு வளர்க்குறதா இருந்தாலும் கண்டிப்பாக கம்பல்சரி வந்துட்டு ஒரு பத்து பூக்கள் செடியாவது நம்மக்கிட்ட இருக்கணும். எப்பயுமே பூக்களோடு இருந்தால் தான் நம்ம தோட்டம் வந்துட்டு பார்க்க வந்துட்டு ரொம்ப அழகாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும் இல்லையா? பார்ப்பதற்கு ரொம்ப அழகாகவும் நம்மளை பார்த்த உடனே அந்த பூக்கள் வந்துட்டு ஒரு ஈர்க்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வகையில் நம்ம சாமந்தி பூக்களை வந்துட்டு நம்ம பெஸ்ட்டாக தேர்ந்தெடுக்கலாம். ஏன் அப்படின்னா அதை வந்து நிறைய கட்டிங்ஸ் மூலியமாகவே நீங்கள் ப்ரொபகேஷன் பண்ணலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைட்லேயுமே நிறைய பிரான்ச்சஸ் தைகளும் வந்துடும். அதுலேயுமே நீங்கள் ப்ரொபகேஷன் பண்ணிக்கலாம். இல்லை கட்டிங்ஸ் மூலியமாகவும் நீங்கள் லட்சக்கணக்கான பிளான்ஸை வந்துட்டு நீங்கள் ப்ரொபகேஷன் பண்ணி வீட்டில் இருந்தே எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செடிகள்லாம் வந்துட்டு நம்ம நர்சரியில் வாங்க போனோம் அப்படின்னா குறைஞ்சது நாற்பது ரூபா அல்லது ஐம்பது ரூபா வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஐம்பது ரூபாய்க்கு கீழே வந்துட்டு குறைஞ்சதாக இருக்கவே இருக்காது. ஸோ நமக்கு வந்து ஐம்பது ரூபா கொடுத்து நம்ம நர்சரியில் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு கட்டிங்ஸை எடுத்துகிட்டு ப்ரொபகேஷன் பண்ணிக்கிறலாம். இந்த மெத்தடை தான் நம்ம எப்படின்றத உங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்களே வீட்டில் வந்துட்டு ஈஸியாகவே பண்ணிக்கிறலாம். அது மாத்திரம் இல்லாமல் உங்களோட யூசேஜுக்குமே நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்களே இதை சேல்ஸ் பண்ணவும் கூட நீங்கள் தயாராகிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த கம்பில் பாருங்கள் எத்தனை தைகள் வந்துட்டு இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த ஸ்டெம்மெல்லாம் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி வச்சாலே போதுமானது, அந்த அளவுக்கு வரும். ஸோ நான் பக்கத்து வீட்டில் இருந்து தான் நான் அதை வாங்கினேன். ஸோ ஒரே ஒரு கட்டிங்ஸ் மட்டும்தான் நான் வாங்கினேன். அந்த கட்டிங்ஸில் வந்துட்டு இவ்வளோ பெரிய செடிகள் வந்துட்டு வளர்ந்தது. அதை வளர வளர கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த தொட்டிலேயே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பத்து பிளான்ட்டுக்கு மேலே இருக்குது. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நீங்கள் கடையிலேருந்து வாங்கவே வேண்டாங்க. வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன கப் ஒன்று எடுத்துக்கோங்க, கட்டிங்ஸை எடுத்துக்கோங்க. அதுவும் மதர் பிளான்ட்ஸில் இருக்கிற கட்டிங்ஸாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொக்கோ பீட் மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நர்சரியில் நம்ம வந்து ட்ரே ஒன்று வைப்பாங்க, இந்த பதியம் போடுறதுக்குன்னே சொல்லிட்டு ஒரு ட்ரேலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மதர் பிளான்ட்டை பார்த்துக்கோங்க. இந்த மதர் பிளான்ட்டில் இருந்து தான் நம்ம கட்டிங்ஸை வந்து எடுக்க போகிறோம். இதுலேயே நிறைய கலர்ஸ் வந்துட்டு இப்போ வந்துருச்சு. Red, yellow, pink, violet, purple இப்படின்னு ஏகப்பட்ட கலரில் வந்துட்டு ஜவ்வந்திகள் வர ஆரம்பிச்சிட்டு கிட்ட இப்போ இருக்க ரெண்டு கலரில் இருந்தும் நம்ம எடுக்க போகிறோம். ஒன்று வந்து ஒயிட்டு, இன்னொன்று வந்து தேன் கலர். ஸோ இந்த ரெண்டு கலர்லையுமே தான் நம்ம ப்ரொபகேஷன் போட போகிறோம். ஸோ இது லேயரிங் மூலியமாகவும் வந்துட்டு உங்களுக்கு பதியம் போட்டுக்கலாம். அது வந்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரி நம்ம செய்யும்போது அதிகமான உற்பத்தி வந்து செய்ய முடியாது. இந்த கிளையை வந்துட்டு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நம்ம ஸ்டெம்பை வந்துட்டு மேலே உள்ள கிளைகளை மட்டும் கட் பண்ணி நம்ம வச்சாலே போதுமானது. அதனால் நம்ம இந்த செவ்வந்தி செடிகளுக்கு மேலே குருத்து பகுதி இருக்கும் இல்லையா, ஸோ அதிலிருந்து கட்டிங்ஸை நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி வச்சாலே போதுமானது. ஸோ நிறையாவே நம்மளுக்கு இந்த குருத்து பகுதிகள் இருக்கும். ஒவ்வொரு சைட்லேயுமே கிளைகள் வந்து பிரான்ச்சஸ் வந்து அந்த பிரான்ச்சஸில் வந்து நிறையா இந்த மாதிரி சின்ன சின்ன இதுகள் வந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த கிளைகளை கட் பண்ணி நம்ம வச்சாலே வரும். கட்டிங்ஸை நம்ம கட் பண்ணி எடுத்த உடனேயே கீழே இருக்கிற அந்த லீவ்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ரெண்டு லீவ்ஸை மட்டும் எடுத்து விட்டுட்டு தான் நம்ம மண்ணில் வந்து நட்டு வைக்க போகிறோம். நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், ஸோ நம்ம அதுக்கு பைசா கொடுத்தே நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போய்க்கலாமே அப்படின்னு. ஸோ நீங்கள் அமௌண்ட்டை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிற பிளான்ட்ஸை வச்சு நம்ம நிறைய ப்ரொபகேஷன் பண்ணி எடுத்துக்கிட்டால் நம்ம அமௌண்ட்டையும் வேஸ்ட்டு பண்ண தேவையில்லை, வெளியேயும் போய் வாங்க தேவையில்லை இல்லையா. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்களே வீட்டிலையே வந்துட்டு நிறைய பிளான்ட்ஸை உருவாக்குவீங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்கலாம், ஸோ இது வந்து சக்ஸஸ் ஆச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையுமே பாருங்கள். ஸோ நான் வந்து மண்ணும் கற்றாழை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், ஓகேங்களா. ஸோ நீங்கள் வந்து ட்ரெயில் இருக்குல்ல, அந்த ட்ரெயிலை வந்துட்டு கொக்கோ பீட்டை ஃபில் பண்ணிவிட்டு அதில் வந்து கட்டிங்ஸில் வந்துட்டு வைங்க. ஸோ நான் என்கிட்ட இப்போ கொக்கோ பீட் இல்லாதனால நான் மண்ணில் மட்டும் வச்சு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். ஸோ இதோட ரிசல்ட்டுமே கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன். கொக்கோ பீட்டில் நீங்கள் வச்சு வளர்த்தாலுமே சூப்பராக இன்னும் அதை விட அதிகமான ரிசல்ட் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன நம்ம வந்துட்டு கொக்கோ பீட்டில் ஏன் போடுறோம் அப்படின்னா, அது ஈரப்பதத்தை வந்துட்டு தக்க வச்சுருங்க. ஸோ நீங்கள் ஹனி இருக்குது இல்லையா, ஸோ ஹனியில் வந்துட்டு டிப் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். நான் வந்து கற்றாழையில் டிப் பண்ணி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஹனியில் வந்துட்டு டிப் பண்ணிவிட்டு கொ கொக்கோ பீட்டுக்குள்ளே வச்சுட்டு மேலே வந்துட்டு ஒரு கவர் கட்டிடுங்க. கவரை கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வரும். வெயிலில் டேரெக்ட் வெயிலில் வைக்கக்கூடாது. ஃபுல்லாக வந்துட்டு ச சன்லைட் படாத இடத்துல ஒரு சைடில் தான் வைக்கணும். கற்றாழை தேன் வந்துட்டு எதுக்காக பயன்படுத்துகிறேன் அப்படின்னா ஒரு ரூட்டிங் ஹார்மோன், ஓகேவா. ஸோ அதுக்காக தான் நான் வந்துட்டு பயன்படுத்துகிறேன். இது வந்து ஆல்ரெடி நான் போட்டு பதியம் போட்டு வச்சது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பாக்ஸில் பாருங்கள், அந்த வேர் வந்து எப்படி வந்திருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து நம்ம ஒயிட் கலர் ஜெவந்தியில் வந்து போட்டிருக்கோம் பாருங்கள், ரூட்டர் எப்படி தெரியுதுன்னு கிளியராக தெரியும். ஸோ அதுக்காக தான் இந்த பாட்டிலில் வந்துட்டு உங்களுக்கு போட்டு நான் காட்டினேன். இதில் போட்டால் தான் நல்லா தெளிவாக உங்களுக்கு தெரியுன்றதுக்காக தான் எவ்வளோ வரையும் கீழ் வரையும் வந்துட்டு வேர் வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு போட்டுட்ருக்கிறது தேன் கலர் ஜெவந்தியில் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்காக நீங்கள் கற்றாழையில் டிப் பண்ணியோ தேனில் டிப் பண்ணியோ நீங்கள் வந்துட்டு பதியம் போட்டிங்கன்னா சூப்பரான அருமையான ரிசல்ட் வந்துட்டு கொடுக்கும். நான் வந்து மணலில் போட்டிருக்கேன். அல்லது நீங்கள் செம்மண் அல்லது மணல் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். கொக்கோ பீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணாலும் சூப்பராக வருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்பயுமே செடியில் வந்துட்டு பதியம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த கற்றாழை அல்லது தேனில் வந்து டிப் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதை அப்படியே நம்ம குச்சியை கொண்டுட்டு போய் அந்த மண்ணுக்குள்ளேயோ இல்லை கொக்கோ பீட்டுக்குள்ளேயோ அப்படியே உண்டக்கூடாது. நம்ம எப்பயுமே ஒரு ஹோல் போட்டுட்டு தான் அந்த கட்டிங்ஸை வந்துட்டு நம்ம உள்ளே வைக்கணும்.
அப்படி வைக்கும்போது தான் உங்களுக்கு வந்துட்டு சூப்பராக வந்துட்டு அந்த வேர்கள் வர்றதுக்கு இதாகும். நீங்கள் அப்படியே கொண்டு போய் குத்தும்போது என்ன ஆகும்னா அந்த கற்றாழையோட ஜெல்லும் அந்த தேனோட இதுவும் வந்துட்டு மேலே வந்துடும், உங்களுக்கு கீழே வரைக்குமே வந்துட்டு போகாது. ஸோ இதெல்லாம் நம்ம ரோஸ் எல்லாம் பதியம் போடுறது எல்லா பதியமும் நம்மளே வந்துட்டு ட்ரை பண்ணி அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா தான் உங்களுக்கு இந்த வீடியோவே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மதர் பிளான்ட்டில் இருந்து தான் நம்ம கட்டிங்ஸ் வந்துட்டு எடுத்தோம். ஸோ நம்ம கட்டிங்ஸையும் போட்டு முடிச்சாச்சு, அதில் பதியமும் போட்டாச்சு. இப்போ இதில் இருக்க இந்த செடியை பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக இருக்குங்க இல்லையா? ஸோ இதிலருந்து வர்ற அந்த பக்கத்தில் இருக்கிற சைடில் இருக்கிற கிளைகள்லேருந்து உடச்சி வச்ச செடி தான் இது. ஸோ இந்த செடி வந்துட்டு இப்போ எவ்வளோ க்ரோத் இருக்குன்னு பார்க்கலாமா? இதை பாருங்கள். ஸோ அந்த குட்டி செடியில் வச்ச இது தான் இப்போ வந்து எவ்வளோ அழகாக இவ்வளோ பெரிய செடியாக வந்துட்டு க்ரோத் ஆகி வந்திருக்காங்க. எப்பயுமே நம்ம ஒரு கட்டிங்ஸை வந்துட்டு வைக்க போகிறோம் அப்படின்னா அதை வச்சு முடிச்சதுக்கப்புறமா அதில் வந்துட்டு நம்ம தண்ணி தெளித்து கொடுக்கணும். ஸோ நம்ம கட் பண்ணி முடித்த அந்த பிளான்ட்டோட க்ரோத்தும், ஸோ அதில் இருந்து பக்க கிளைகளில் வர்ற அந்த கிளைகளை கூட நம்ம எடுத்து வச்ச க்ரோத்தையுமே நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி நம்ம பதியம் போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த பிளான்ட்டோட ரிசல்ட்டையும் நம்ம பார்த்துடலாம். ஒரு முக்கியமான விஷயம், நம்ம பதியம் போடும்போது அதை மேலே ஒரு நம்ம கவர் கட்டி விடுறோம் இல்லையா? ஸோ கவர் கட்டி விட்டதுக்கப்புறமாட்டு எப்படி நம்ம தண்ணி தெளிக்கணும் அப்படின்னு கேட்போம். அந்த கவர் வந்துட்டு லைட்டாக மேலே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் தண்ணி தெளித்து கொடுத்தாலே போதுமானது. ஸோ டூ டேஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் கொடுங்க. நீங்கள் கொக்கோபீட் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் கழித்து கூட நீங்கள் தண்ணி வந்துட்டு சும்மா லைட்டாக தெளித்து மட்டும் விடலாம். இந்த மண்ணில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி விடுங்க. ஸோ நான் இந்த மாதிரி தான் நான் வச்சு விட்டேன். இப்போ நம்ம பதியம் போட்ட செடி தான் இது. இந்த கட்டிங்ஸை நம்ம வைக்கும் போது எப்படி இருந்தது, இப்போ அது எவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு அப்படின்றதையுமே நீங்கள் கண் கூட வந்துட்டு பார்க்குறீங்க. எவ்வளோ க்ரோத்து அழகாகி வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா? ஸோ நம்ம இந்த தொட்டியை வந்துட்டு ஃபில் ஆகிட்டு வைக்கும் போது இந்த மாதிரி இருந்து இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் ஒரு நம்ம நாலு கட்டிங்ஸ் தான் எடுத்து வச்சுருப்போம். அந்த நாலு கட்டிங்ஸும் சூப்பராக க்ரோ ஆகி வந்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம், இதை நிழல்ல தான் ஃபுல்லுமே வைக்கணும். நல்லா வேர் ரூட்டர் வந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் வந்துட்டு அந்த மொட்டுக்கள் வர ஆரம்பிக்கும் போது நீங்கள் கொண்டு வந்து நல்லா வெயிலில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஏகப்பட்ட செடிகளை நம்ம ப்ரொபகேஷன் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் இல்லை நம்ம ப்ரொபகேஷன் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போயுமே ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சா தான் நம்மளோட வீடியோஸ் வந்துட்டு உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening.